பங்குனி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று வரை மேஷ ராசி அன்பர்களுக்கு சில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த காலப்பகுதியில் சூரியன் மற்றும் சனி ஆகிய கிரகங்கள் உங்கள் பன்னிரண்டாவது வீட்டான விரயஸ்தானத்தில் சேர்ந்து சஞ்சரிக்கின்றன. பொருளாதாரம் மற்றும் செலவுகள். இந்த இணைவு காரணமாக செலவுகள் அதிகரிக்கலாம். சிலர் தேவையற்ற செலவுகளில் ஈடுபடலாம். எனவே பணம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது முக்கியம். உடல் நலம். உடல் நலத்தில் கூடுதல் கவனம் தேவை. கால் வலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். மனம் பதற்றமடையக்கூடும். எனவே மன அமைதியை பேணுவதற்கு யோகா, தியானம் போன்றவற்றை பயன்படுத்துங்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சில தடைகளை எதிர்கொள்ளலாம். புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவசியம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கலாம். ஆனால் திட்டமிட்டு செயல்படுவது முக்கியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். உறவுகளுடன் நிதானமாக பேசுவது, அவர்களின் உணர்வுகளை மதிப்பது முக்கியம். பேச்சில் இனிமையை கடைபிடிப்பது உறவுகளை மேம்படுத்தும். பரிந்துரைகள். பணம் செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம். உடல் நலத்தில் கவனம் செலுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். பணியிடத்தில் சுமூகமாக செயல்பட்டு சக ஊழியர்களுடன் நல்லுறவு பேணுங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள்.